Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம வீட்டில் பன்னீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு லிட்டர் பால், நாலு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், இது ரெண்டு மட்டும் போதும். இதை வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாலை காய்ச்சிக்கலாம். பாலில் எந்த அளவுக்கு கொழுப்பு இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பன்னீர் கிடைக்கும். பசும்பால்னா பன்னீர் கொஞ்சம் நிறைய வரும். இது பாக்கெட் பால்னா பன்னீர் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நீங்கள் கொழுப்பு அதிகமாக இருக்க பாலாக பார்த்து வாங்கிக்கோங்க. பால் பொங்க போது இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸை ஊற்ற ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. லெமன் ஜூஸ்க்கு பதிலாக நம்ம வினிகரும் யூஸ் பண்ணலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் திரிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நேரம் கழிச்சு கழிச்சு ஊற்றுங்க. பால் நல்லா திரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பால் திரிஞ்சு தண்ணி தனியாக பால் தனியாக இந்த மாதிரி திரிஞ்சு தனியாக வரணும். இது கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். லெமன் ஜூஸ் ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆச்சு. மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த மாதிரி தண்ணி தனியாக இந்த பால் ஆடை தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்தது இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு மேலே ஒரு துணி காட்டன் கிளாத் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஊற்றிடலாம். ஊற்றி வடிகட்டிக்கலாம். இந்த லெமன் ஜூஸோட வாடை போகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சிருங்க. ரொம்ப அழுத்தி புளியாமல் லைட்டாக இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் வச்சு இதை மேலே வெயிட் வைக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக அமுக்கி விட்டுக்கோங்க.
ஃப்ளாட்டாக அமுக்கிட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் கீழே இறங்கும். இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இதை அப்படியே வச்சுருங்க. வெயிட் வச்சு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம பன்னீர் ரெடி ஆயிருக்கும், எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எக்ஸஸாக இவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. நம்ம பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம பன்னீர் க்யூப் ரெடி ஆயிடுச்சு. இதை டக்குன்னு யூஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நாலு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வச்சுருக்கலாம். ரொம்ப நாள் வச்சுருக்கணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சுருங்க, ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா சாஃப்டான பன்னீர் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.